என்ன கவி? பூவா? விழுந்துடாத. இந்தா. ஆ போ. பேக்கு குடுறா. தருவியா மாட்டியா தம்பி? திரும்பி காட்டு பேக்கா. யார் சொல்லி கொடுத்தா அப்படி போட சொல்லி? ஆ, ஆட்டோ வருது பாரு. Very good. Bag தாவேன் தம்பி. வெயிட்டா இல்லையா? ம் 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 செருப்பை கழட்டுங்க ஃபஸ்ட்டு. ஆ, துணூறு பூசிக்கிட்டு அப்புறம் செப்பலை மாட்டு. ரெண்டு கையிலையும் அள்ளிக்கிட்டு வருது துண்ணூறு. யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு. ஆமாக்கா. ம் போ. நீ பூசலை? ம் போ. யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு. யாருன்னு பாரு. யார் கவி? யாரையுமே காணோம். யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. எதுக்குது? ஐயோ, இன்னொன்று எடுத்து போ. கிட்ட போகக்கூடாது. ஜெயிச்சிட்டேன்னு சொல்லலை, ஜெயிச்சிட்டேன்னு சொல்லலை. போது வா. ஏ, கல் காசு கடிச்சு போட்டிருக்காங்க. வா போத்துடி. காசு கல் ஜெயிச்சிட்டியா? ஆ போ. என்னன்னு தெரில. எங்கிட்டாவது போட்டு கொண்டு வந்தா சரி. இல்லை இல்லை இல்லை, ஏன் திரும்பி வர? சாவிக்கா போ. பார்த்து போ. வாசல் கழுவி கிடக்கு, வழுக்கி விட்றாம. அம்மா.